இன்றைக்கு கால பதினோரு மணியிலிருந்து கிட்டத்தட்ட மணி வரைக்கும் பிரதமருடைய தலைமையிலே காணியமைச்சர் லாலு காந்தமும் காணி உபயர் பிரதையமைச்சரும் செயலாளரும் வேறவர் நிர்வாகத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு மரகலக்கு பிரதிநித கடந்துகின்ற மாதம் சம்பந்தமாக அறிவித்தல்ந்த சந்தேகங்கள் விவரத்தை செய்கிற வகையிலையும் அதுக்கு ஒரு ஒரு உறுதி முடி நிற்கிற திருக்கமான ஒரு கூட்டம் வந்தது இது ஆரம்பத்திலேயே வந்து அந்த வர்த்தமான அறிவித்தல் மூலமாகத்தான் விசேஷமாக வந்து பேசப்படுது அந்த வகையில வந்து நாங்கள் தெளிவாக அரசாங்க தரப்புக்கு சுட்டிக்காட்டால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூன்று மாச காலவாசம் அடைந்திருக்கு அந்த மூணு மாசத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் தாணி குறித்த அந்த உட்பட்ட மக்கள் தங்களுடைய முடித்தை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே அந்த காணிகள் அனைத்துமே வந்து காணியாக பிரகடனப்படுத்தப்பட்ட வடகிழக்கிலே வந்து தமிழ் மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய தடவைகளாக வந்து இடம் தங்களுடைய ஆவணங்கள் அனைத்த விளர்ந்து போயிருக்கோம் அதோடு சுனாமியால பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக எதிராக கிழக்கிறது அஹ் அந்த வகையில வந்து ஒட்டுமொத்த வீடுகளே அண்டி வடகளுக்குள்ளே சென்ற ஒரு நிலைமைதான் ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த மூன்று மாசத்துக்குள்ளே ஒரு ஆணி தங்களுடையது உறுதிப்படுத்தவும் கூட முடியாத இடத்துல இருக்கிறது அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு வெளிநாட்டில் வந்து இங்கே வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு சரி சமமாக குடம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து தமிழ்நாடுகளில் வாழ்க்கின்றனர் அவர்களுக்கும் தங்கள ஆணி என்பதை உறுதிப்படுத்த

ஆவணங்கள் இருந்தாலும் கூட வந்து அந்த ஆவணங்களை இங்கே கொண்டு வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு தடைகள் இருக்கின்றன பயங்கரவாத தடுப்பு தங்களுடைய பாதுகாப்பு என்றதை உறுதிப்படுத்த முடியாத இது எல்லாமே வந்து இறுதியிலே வடகிழக்குல இந்த கரையோர நிலப்பரப்பு அதாவது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்களே வவுனியாவை தவிர்க்க மற்ற நாலு மாவட்டங்கள் கரையோர மாவட்டங்கள் அந்த மாவட்டங்களுடைய கரையோர பிரதேசம் அரசு காணியாக பிரகடனப்படுத்துகின்ற ஒரு விடயம் தான் இறுதியில வந்து நடக்க போகின்றது ஆக இது ஒருபோதிலும் ஏற்க முடியாத நாங்கள் தெளிவாக அந்த இடத்துல வந்து பிரதமர் தெளிவாக நம்ம சொன்ன ஆஹ் அரசாங்கத்துடைய நோக்கம் ஹாணிகளை அடிக்கிறதல்ல மாறாக வந்து காணிகளை மக்களிடம் உறுதிப்படுத்த ஆஹ் உறுதிப்படுத்துவதும் மக்களிடம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் முழுமையாக அங்கீகரிப்பு அதாவது உறுத்துகள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அவர்களுக்கு ஒரு முழுமையாக சட்ட ரீதியாக சட்டப்பூர்வமாக கூடிய ஒரு அணுகுமுறையைத்தான் நாங்கள் யோசிச்சது தவிர மாறாக காணிய பறிக்கிறது அங்க அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெளிவாக சுட்டி ஆனால் இந்த சட்டம் அவர்கள் இந்த வர்த்தமான அறிவித்திருக்கிற இந்த சட்டம் பறிக்கின்ற ஒரு சட்டமாக தான் இருக்கிறது அரசாங்கம் இறுதியில வந்து ஏற்றுக்கொண்டார் அதாவது இந்த சட்டம் ஊடாக இந்த பிரச்சினையை அணுகிறதுல இருக்கக்கூடிய குறைபாடுகள் சந்தேகங்கள் அஹ் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆஹ் இருக்க வேண்டதை அவர்கள் குறுக்கே வந்து அஹ் அந்த வகையிலே இறுதி முடிவாக காணி அமைச்சு தங்களுடைய அமைச்சருடைய நிர்வாகத்திற்கு உறுப்பினர்களுடன் பேசி அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளை வந்து காணி அமைச்சர் உத்தியோகபூர்வமாக தங்களுடைய தங்களுடைய நிலைப்பாட்டை பாராளுமன்றத்தில் அறிவிக்கிறதாக தங்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் செய்த நாங்கள் முன்வைத்த வாதங்கள் அரசு தரப்பால் நிராகரிக்க முடியாமல் போனது என்பது தெளிவு அந்த வகையிலே இந்த அரசாங்கம் வரப்போன்ற பாராளுமன்ற அமர்வுலே இந்த வர்த்தமானியை வாபஸ் பெறுவது தவிர அவர்களுக்கு வேறு இந்த தூரத்திற்கும் கிடையாது இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்றதுக்கு பிற்பாடு ஆஹ் இந்த அரசாங்கம் அஹ் வடக்கிலே இருக்கக்கூடிய அவர்களது உண்மையான எண்ணம் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய காணி பிரச்சனை தீர்ப்பதாக இருந்தால் அங்கு ஒரு செயற்குழுக்களை நியமிச்சு மாவட்ட ரீதியான செயற்குழுக்களை நியமிச்சு அதில் அஹ் அரசு தரப்பும் நாங்களும் கூட பங்கேற்று இந்த மக்களுடைய இருக்கக்கூடிய காணி பிரச்சனைகளை முழுமையாக விளங்கிக் கொண்டு அதற்குரிய தீர்வுகளை அடையாளப்படுத்தினதுக்கு பணத்தினருக்கு அதாவது ஒரு நபர் தெனக்கு இருக்கக்கூடிய குழப்பாடுகளை வந்து அந்த குடித்துக்குள்ளே சென்று கொண்டு சென்று அதுலே தனக்கு இதுதான் தன் காணி அஹ் தண்ட காணியை நியூபிக்கிறதுக்கு வந்து உறுதி இல்லாவிட்டாலும் வேறு வேறு விதமாக வந்து அதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஆஹ் சரியா உறுதிப்படுத்தி அந்த சேர்க்குழுவுட இருந்து இது உங்களுடையது கண்ட ஒரு அஹ் உறுதி இல்லாட்டி ஒரு வாக்குறுதி எழுத்து மூலமான வாக்குறுதியை பெற்று இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் கடன் யுவ ஃபியூச்சர் அவபிஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி